அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 3/6/2025 செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமி. இந்த நாளில் இந்த இரண்டு பொருளை ஒன்றாக ஒரு கிண்ணத்தில் போட்டு பூஜை அறையில் வைத்து மனதார கால பைரவரையும் துர்க்கையம்மனையும் வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் நிச்சயமாக தீரும். குறிப்பாக மன நிம்மதி கிடைக்கும், மன வேதனை நீங்கும். வீட்டில் இருக்கக்கூடிய எளிதான பொருளை வச்சு செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் தான் இதை. நீங்கள் செய்ய வேண்டிய நேரம் இரவு 8 to 9. பூஜை அறையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிக்கோங்க. இன்றைய நாளில் செய்ய வேண்டிய வழிபாடு பற்றி ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு செய்திருக்கேன். அப்புறம் இன்னொரு முக்கியமான குறிப்பு, இந்த சேனலில் நிறைய வீடியோக்களை என்னால் அப்லோட் பண்ண முடியல. அதனால் maha periyava ஆன்மீகம் அப்படிங்கிற யூடியூப் சேனலை புதிதாக ஆரம்பித்திருக்கிறேன். அந்த சேனலுடைய லிங்க் இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தவறாமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். நீங்கள் சேர்த்து வைக்க வேண்டிய இரண்டு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிண்ணத்தில் மிளகு எடுத்துக்கோங்க. ஒரு கையளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. அந்த மிளகுல ஒரே ஒரு துண்டு விரலி மஞ்சளை வைக்கணும். கண்டிப்பாக விரலி மஞ்சளை தான் வைக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு டவுட் வரும், மஞ்சள் தூள் வைக்கலாமா, எங்ககிட்ட மஞ்சள் விரலி மஞ்சள் இல்லைங்க, மஞ்சள் தூள் வைக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக கூடாது. மிளகோட விரலி மஞ்சளை சேர்த்து வைக்கும் போது முதல்ல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கணவன் மனைவி பிரச்சனை கண்டிப்பாக தீரும், எதிரி தொல்லை நீங்கும், தொழில முன்னேற்றம் உண்டாகும். ஏன்னா விரலி மஞ்சளுக்குன்னு ஒரு அபரீதமான சக்தி இருக்கு. மஞ்சள் தூளுக்கு சக்தி இருக்கு, ஆனால் விரலி மஞ்சளுக்கு அபரீதமான சக்தி. இதை மாதிரி செவ்வாய்க்கிழமை, அஷ்டமி, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை இந்த நாட்கள் நம்ம தாந்திரிகத்துக்கு அதுக்கு பயன்படுத்தும் போது நமக்கு அதீதமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் வீட்டில் ஒரு வேளை விரலி மஞ்சள் இல்லைன்னா கடையில் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா விரலி மஞ்சள் வச்சு நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் செய்யலாம். அதை பற்றியெல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்கிறேன். இப்போ கிண்ணத்தில் மிளகும் விரலி மஞ்சளும் போட்டு பூஜையில் வச்சு விளக்கேற்றி மனதார உங்கள் துன்பம் தீரணும்னு வேண்டிக்கோங்க. மறுநாள் காலையில் நீங்கள் மிளகு எடுத்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த விரலி மஞ்சளை என்ன பண்ணுங்க, ஒரு சின்ன துணியில் வச்சு கட்டி நிலைவாசலில் கட்டி விட்டுருங்க. அடுத்த மாதம் அஷ்டமி திதி வரும் இல்லையா, அஷ்டமி அல்லது அமாவாசை, பௌர்ணமி, அஷ்டமி அப்படிங்கிறது நீங்கள் தொடர்ச்சியாக அஷ்டமி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அடுத்த அஷ்டமி உங்களுக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்கும். ஒருவேளை இந்த பதிவை பார்த்துட்டு அடுத்த அஷ்டமி எப்போன்னு மறந்துடுவீங்க. அதனால் அஷ்டமி, அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை இதில் ஏதாவது ஒரு நாளில் அதை கலட்டி அதை நீங்கள் நன்றாக உடைத்து அரைத்து அதை உங்கள் நிலைவாசலுக்கு பூசி விட்டுருங்க. குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம் தாங்க. மிளகு சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள தொடர்ந்து என்னை ஃபாலோ பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.